Praise the Lord brothers and sisters. வேத வினாவிடை எபிசோட் 25இல் லூக்கா 3ஆம் அதிகாரத்திலிருந்து தேர்வாக மொத்தம் 10 கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. விடை கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். கேள்வி எண் 1. யாருக்கு வனாந்தரத்திலே தேவனுடைய வார்த்தை உண்டாயிற்று? Option A Zechariah, option B மரியாள், ஆப்ஷன் சி யோவான், ஆப்ஷன் டி இயேசு.
சரியான விடை ஆப்ஷன் சி யோவான். வசன இருப்பிடம் லூக்கா 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 2. வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தம் உண்டாகும் என்று எந்த தீர்க்கதரிசியின் ஆகமத்தில் எழுதியிருந்தது? Option A Hosea, option B Jeremiah, option C Joel, option D ஏசாயா. சரியான விடை ஆப்ஷன் டி ஏசாயா. வசன இருப்பிடம் லூக்கா 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 3. ஆபிரகாமின் தகப்பன் பெயர் என்ன? Option A Nahor, option B Isai, option C Noah, option D Terah. சரியான விடை ஆப்ஷன் டி தேரா. வசன இருப்பிடம் லூக்கா 3ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். கேள்வி எண் 4. டேஸ் ஆவியானவர் ரூபங்கொண்டு புறாவைப் போல இயேசுவின் மேல் இறங்கினார். ஆப்ஷன் ஏ பரிசுத்த, ஆப்ஷன் பி சத்திய, ஆப்ஷன் சி நீதியின், ஆப்ஷன் டி கிருபையின். சரியான விடை ஆப்ஷன் ஏ பரிசுத்த. வசன இருப்பிடம் லூக்கா 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 5. எவைகள் செவ்வையாகும்? ஆப்ஷன் ஏ மலைகள், ஆப்ஷன் பி கோணலானவை, ஆப்ஷன் சி பள்ளங்கள், ஆப்ஷன் டி கரடானவை. சரியான விடை ஆப்ஷன் பி கோணலானவை. வசன இருப்பிடம் லூக்கா 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 6. இயேசுவின் தாத்தா யார்? Option A Melchi, option B Eli, option C Nahum, option D Thaddai.
சரியான விடை ஆப்ஷன் பி ஏலி. வசன இருப்பிடம் லூக்கா 3ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 7. எத்தனை அங்கிகளையுடையவன் இல்லாதவனுக்கு கொடுக்க கடவன்? Option A 2, option B 3, option C 4, option D 5. சரியான விடை ஆப்ஷன் ஏ 2. வசன இருப்பிடம் லூக்கா 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 8. உங்கள் சம்பளமே போதுமென்றும் இருங்கள் யார் யாரிடம் கூறியது? ஆப்ஷன் ஏ யோவான் ஆயக்காரரிடம், ஆப்ஷன் பி யோவான் ஜனங்களிடம், ஆப்ஷன் சி யோவான் போர்ச்சேவகரிடம், ஆப்ஷன் டி யோவான் ஆசாரியரிடம். சரியான விடை ஆப்ஷன் சி யோவான் போர்ச்சேவகரிடம். வசன இருப்பிடம் லூக்கா 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 9. யோவானை போதகரே என்று அழைத்தது யார்? ஆப்ஷன் ஏ பரிசேயர், ஆப்ஷன் பி ஆசாரியர், ஆப்ஷன் சி சதுசேயர், ஆப்ஷன் டி ஆயக்காரர். சரியான விடை ஆப்ஷன் டி ஆயக்காரர். வசன இருப்பிடம் லூக்கா 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 10. இயேசு ஏறக்குறைய எத்தனை வயதில் யோவானால் ஞானஸ்நானம் பெற்றார்? Option A 15, option B 20, option C 30, option D 40. சரியான விடை ஆப்ஷன் சி 30. வசன இருப்பிடம் லூக்கா 3ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். நீங்களும் உங்கள் மதிப்பெண்களை கமெண்ட்ல எங்களுக்கு தெரிவியுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
கர்த்தர்தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும்.